வணக்கம் நண்பர்களே, எஸ் என் பக்தி டைம்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கையில ஒரு தடவையாச்சும் சாமி கனவு, பேய் கனவுலாம் வந்திருக்கும் இல்லையா? அதே நமக்கு ஏன் வருதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? இதுக்கு பின்னாடி பெரிய ரகசியம் இருக்கு. அத பத்தி இப்போ உங்களுக்கு நான் தெளிவா எக்ஸ்பிளைன் பண்றேன். இது part two video. Part one video நீங்க இன்னும் பார்க்கலன்னா போய் அதை போய் கண்டிப்பா பாருங்க. அப்போதான் நான் சொல்ற விஷயம் உங்களுக்கு தெளிவா புரியும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் மேல ஐ பட்டன்லையும் லிங்க் தரேன். இந்த வீடியோவை பாஸ் பண்ணிட்டு போய் அதை பார்த்துட்டு வாங்க. நீங்க அதை பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். இப்போ வீடியோவை ஃபுல் ஸ்கிரீன்ல போட்டு ரிலாக்ஸா பாருங்க. கனவுல எப்படி நம்ம கடவுள்கள்லாம் பார்க்கறோம்? அப்போ கடவுள் வாழ்ற தேவலோகம் ஒன்னு இருக்கான்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஆமா, கண்டிப்பா இருக்கு. அந்த தேவலோகத்துக்கு நம்ம ஆன்மா எல்லாம் பயணம் செஞ்சு போகும். ஆனா எல்லா ஆன்மாவுக்கும் அனுமதி கிடையாது. எந்த ஒரு ஆன்மா உண்மையான பக்தியும் அன்பும் தூய மனசும் கொண்டிருக்கோ அந்த ஆன்மாவுக்கு மட்டும்தான் தெய்வ தரிசனம் கிடைக்கும். உங்கள் ஆன்மாவின் தூய்மையும் பக்தியும் தான் தேவலோகத்துக்கான நுழைவுச்சீட்டு. இந்த உலகத்தில் நீங்கள் செய்யும் நல்ல காரியங்களும் உங்கள் தூய எண்ணங்களும் தான் அந்த தெய்வீக தரிசனத்தை உங்களுக்கு சாத்தியமாக்கும். நான் லக்ஷ்மி மாவை கனவுல பார்த்திருக்கேன். உங்க கனவுல யார் வந்தாங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ பேய் கனவை பார்த்தோம்னா, பேய்கள் வாழ்ற லோகம் ஒண்ணு இருக்கான்னு கேட்டீங்கன்னா, ஆமா, கண்டிப்பா இருக்கு. ஆனா நம்மளோட ஆன்மா அந்த லோகத்துக்கு போகவே முடியாது. அப்போ எப்படிடா பேயெல்லாம் கனவுல வருதுன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் தெளிவா சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், நம்மளோட ஆன்மா வேற ஒரு உலகத்துக்கோ இல்ல எதிர்காலத்துக்கோ பயணம் செஞ்சு போயிட்டு இருக்கோம். அப்ப நம்ம இந்த மனுஷ உடலுக்கும் நம்ம ஆன்மாவுக்கும் ஒரு ப்ளூடூத் கனெக்ஷன் மாதிரி ஒரு கனெக்ஷன் இருக்கும்னு சொல்லியிருந்தேன்ல. நமக்கு pey kanavu எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, மனுஷனாவே பிறந்து வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு தற்கொலை பண்றாங்க பாத்தீங்களா, அவங்க தான் பேய்களா சுத்துறாங்க. அந்த மனுஷனுக்கு எண்பது வருஷம் இந்த பூமியில காலகட்டம்னா அந்த மனுஷன் எண்பது வருஷம் பூமியில வாழ்ந்துதான் ஆகணும். அதுதான் விதி. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனைனா, இவங்க தப்பி தவறி மந்திரவாதிங்கிட்ட மாட்டிக்கிட்டாங்கன்னா அவங்களால திரும்ப மனித உடல் எடுக்கவே முடியாது. முழுக்க முழுக்க மந்திரலோகத்திலையும் அந்த மந்திரவாதி கட்டுப்பாட்டிலையும் சிக்கி தவிச்சிருவாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தட்டு தட்டி விடுங்க. இதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக தான் பக்கத்துல இருக்கிற ஏதாவது உடலை தேர்ந்தெடுத்து அதுக்குள்ள புகுந்த ட்ரை பண்ணுவாங்க. எப்பன்னா நம்ம ஆழமா தூங்கும்போது நம்மளோட ஆன்மா வேறொரு உலகத்துக்கு போகும்போது, இதுதானே சரியான சமயம், இந்த உடம்புக்குள்ள புகுந்தரலான்னு ட்ரை பண்ணுவாங்க. ஆனா நீங்க பயப்படவே பயப்படாதீங்க. உங்களை பாதுகாக்கிற கடவுள் எப்பவுமே உங்க பக்கத்துல இருப்பாரு.
அதான் நீங்க எந்த ஒரு உலகத்துல இருந்தாலுமே ஒரு செகண்ட்ல டக்குன்னு உங்க பாடியில வந்து சேர்ந்துருவீங்க. அந்த ஃபோர்ஸை தாங்க முடியாம தான் நம்ம அம்மான்னு அலறி அடிச்சுட்டு சிந்திக்கிறோம். இந்த விஷயத்த எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த பேய்கள் உங்க உடலை எடுக்கவே முடியாது. உங்களை பாதுகாக்கிற கடவுள் எப்பவுமே உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாரு. ஸோ நீங்க பயப்படவே பயப்படாதீங்க. இப்போ உங்களுக்கு இந்த கனவுகள்லாம் எப்படி வருதுன்னு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, கண்டிப்பா நான் ரிப்ளை பண்றேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கறேன். பாய் பாய்.